வணக்கங்களை, நான் உங்கள் மகேஷ், திண்டுக்கல்ல இருந்து. இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, சிவகங்கையில் பத்தி எரிந்து கொண்டிருக்கும் ஜாதிய போராட்டம். அதாவது ரெண்டு பேருமே தேச தலைவர்கள்னு சொல்றோம். அவங்க சமூகத்துக்கு அவர் பாடுபட்டிருக்காரு, உங்க சமூகத்துக்கு இவர் பாடுபட்டிருக்காரு. இதுல பிளெக்ஸ் வைக்க போன இடத்துல இவ்வளவு பெரிய கலவரம் தேவையா? இதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்திருக்கு. இப்ப திடீர்னு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு மூல காரணம் யாரா இருக்கும்? அதாவது அவருடைய அதாவது இமானுவேல் சேகரனாருடைய பிளக்ஸ் போர்டு வைக்க யாரு தூண்டுனது ஒரு விஷயம். ரெண்டாவது வச்சதுக்கு அப்புறம் இதை யாரு கிழிக்கணும்னு சொல்லி தூண்டுனது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? ரெண்டாவது அங்க தேவருடைய படம் ரொம்ப நாளா இருக்குன்னு அந்த பொதுமக்கள் சொல்றாங்க. சோ அதை யாரும் எந்த ஒரு ஒரு இதுவும் பண்ணல. சோ இவருடைய படம் வைக்கும் போது இந்த மாதிரியான கலவரங்கள் வருது அப்படின்னு பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ தமிழ்நாட்டோட சட்டமன்ற எலெக்ஷன் வரக்கூடிய வரக்கூடிய இந்த காலகட்டத்துல மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நடந்த ஜாதிய கலவரம் திருப்பியும் ஆரம்பிக்குதா அப்படின்ற ஒரு பெரிய பயம் உண்டா இருக்கு. இதுக்கு இதுல பாதிக்கப்படுறது யாருன்னு பாத்தீங்கன்னா, இரு தரப்புலையும் இருக்க பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. இரு தரப்புலையும் இருக்கக்கூடிய அன்றாட காட்சிகள், ஏழை எளிய மக்கள் தான் பா பாதிக்கப்படுறாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா ஒரு அரசியல்வாதியோ இல்ல ஒரு ஜாதி சங்கத்தை வச்சு தான் அந்த ஜாதிக்கு உண்டான தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரும் தலைவர்கள் யாராவது இருப்பாங்க. சோ காவல்துறை அவங்கள முதல்ல கண்டுபிடிக்கணும். அவங்கள முதல்ல கண்டுபிடிச்சு இத இது தூண்டுதலுக்கு காரணமாக இருந்தவங்க யாரு அப்படின்றத முதல்ல தப்பு செஞ்சவங்க, அதாவது பெருசு கிழிச்சவங்களோ இல்ல சண்டை போட்டவங்களையோ விட்டுட்டு முதல்ல அதை யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்களுக்கு முதல் தண்டனையை கொடுக்கணும். ஏன்னா இதுல வந்து அவங்க குளிர் காயறதுக்காக பொதுமக்கள் ஆகிய நம்ம வந்து ஏழை எளிய மக்கள் வந்து விறகா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்ப தூரம் நடந்துட்டு இருக்கு. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் மக்கள் வந்து படிப்பறிவு இல்லாம இந்த மாதிரி காரியங்கள்ல நடந்துக்கிறது ரொம்ப மன வருத்தமா இருக்கு. இது வந்து ரெண்டு ஜாதி தரப்பினருக்கும் பெரிய அடிதான். இது இருக்க இருக்க இந்த வன்மம் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். பக்கத்து பக்கத்து ஊருங்க போகும்போது அந்த ஊர்ல இருக்கவங்க இந்த ஊருக்கு வரலாம், இந்த ஊர்ல இருக்கவங்க அந்த ஊருக்கு போகலாம். சோ அந்த பிரச்சனைகள் ஈடுபட்ட நபரா இருந்தா இவங்க ஒரு நாலு பேர் சேர்ந்து அவனை அடிக்க, அடுத்து இவங்க அங்க போகும்போது அவங்க நாலு பேர் சேர்ந்து அடிக்க, சோ இந்த மாதிரியான கலவரங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். சோ இதுக்கு காவல்துறை என்ன மாதிரியான முடிவு எடுக்க போறாங்களோ, காவல்துறை எடுத்தாலும் சரி அரசியல்வாதி எடுத்தாலும் சரி, மக்கள் மக்கள் வந்து திருந்தணுங்க. அதாவது நம்ம வந்து அதை யோசிக்கணும். வச்சா வச்சுட்டு போறாங்க அப்படின்ட்டு அவங்க போயிருக்கணும். ரெண்டாவது இவங்க வீம்புக்கு கொண்டு போய் வைக்கிறாங்களா? அதாவது இப்போ தேவர் ஜெயந்தியில போகும்போது கோஷம் போடுறது இந்த மாதிரி பண்றாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வீம்புக்கு வச்சு வெறுப்பு ஏத்துறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி செய்யறாங்களா அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ இது மக்களா திருந்தி மக்களா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த மாதிரியான கொடுமைகள்லாம் நீங்கும்.